Hello friends, welcome back to V M லைசஸ்ல. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா தேங்காய் பால் சாதம். தேங்காய் பால் இல்லாமல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நெய் எண்ணெய் ரெண்டும் போட்டுக்கோங்க. நெய் நல்லா தாராளமாக ஊற்றிக்கோங்க. பட்டை, பிரியாணி இலை, பிரியாணி பூ, லவங்கம், கிராம்பு எல்லாம் போட்டுட்டு நல்லா வதக்கிடுங்க. வெங்காயத்தை வந்து நல்லா நீட்டை வாக்கில் போட்டு அதையும் வதக்கிடுங்க. நான் ஒரு அண்டிப்பருப்பு போட்டிருக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட், நாலு பச்சை மிளகாய் இதையும் போட்டு நல்லா வதக்க வதக்க வதக்கிட்டு கூடவே தக்காளி பழம் அதையும் போட்டு ஒரு ரெண்டு தக்காளி பழம் போதும், ரொம்பலாம் வேண்டாம், ரெண்டு போதும், ரெண்டு இல்லை மூணு போதும். அது அதையும் நல்லா வதக்கி பொன் அந்த நிறம் மாறட்டும், ஸ்மெல் போட்டும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம அரிசி ஒரு உலக்கு அரிசி க எடுத்திருக்கோம். இந்த ஒரு உலக்கு அரிசிக்கு ரெண்டு கிளாஸ் தண்ணி. ஸோ இதுக்கு வந்து ஒரு கிளாஸ் தண்ணி, ஒரு கிளாஸ் காய்ச்சின பால் ஊற்றிடுவோம். இது பார்த்திங்கன்னா அப்படியே டிட்டோ தேங்காய் பால் சாதம் மாதிரியே இருக்குங்க. இதுக்கப்புறம் நம்ம பா ஒரு ஒரு உலக்கு பால் ஊற்றிட்டோம். ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றி பதிலாக ஒரு கிளாஸ் பால் ஊற்றிட்டோம். ஸோ அதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு போட்டு குக்கரை வந்து ஒரு ரெண்டே ரெண்டு விசில் விட்டு ஆஃப் பண்ணிடுங்க. ஏன்னா சோறு நல்லா உதிரு உதிராக வரும்னு நினைக்கோங்க. ரெண்டே ரெண்டு விசில் போதும், ஆஃப் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுக்கு சைட் டிஷ் என்ன பார்த்தீங்கன்னா நம்ம அன்புக்கா சேனல் சொன்ன மாதிரி காஷ்மீர் தம் செய்ய போகிறோம். அது எப்படின்னா உருளைக்கிழங்கு, அதாவது பேபி பொட்டேட்டோ நான் எங்கள் ஊர் சைடு கிடைக்கல. ஸோ அதனால நான் பொட்டேட்டோவே கா பாதியாக கட் பண்ணி ஒரு மூணு விசில் விட்டு இறக்கிட்டேன். அது நல்லா குழஞ்சிடக்கூடாது உருளைக்கிழங்கு, அதான் மெயினு. உருளைக்கிழங்கு குழஞ்சிடாமல் எடுத்துருங்க. அதுக்கப்புறம் வெங்காயம், தக்காளி இதையும் பொடிசு பொடிசாக வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்த உருளைக்கிழங்கை எண்ணெய் விட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு உருளை அந்த முழு பீஸாக கட் பண்ணவே வேண்டாம், அப்படியே போட்டு வத்தப்படி உப்பு இத்தனையும் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிடுங்க. ரொம்ப ஃப்ரை பண்ணாதீங்க, லைட்டாக ஃப்ரை பண்ணாலும் போதுங்க. அதுக்கப்புறம் இதை ஃப்ரை பண்ணி தனியாக இருக்கட்டும். இதுக்கு நம்ம மசாலா, அந்த காஷ்மீர் தமுக்கு மசாலா ரெடி பண்ணணும். அதுக்கு என்னென்ன வேணும்னு பார்க்கலாம் வாங்க. பெருஞ்சீரகம், ஜீரகம், பட்டை, பிரியாணி பூ, கிராம்பு, ஏலக்காய், மல்லி இத்தனையும் அடுப்பில் போட்டு வறுத்து எடுத்துக்கோங்க. வறுத்து எடுத்துட்டு மிக்சி ஜார் சூடு ஆறினோடனே மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிருங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து டு பத்து மிளகாத்தூள் நல்லா தண்ணியில் போட்டு ஊற வச்சிருக்கிறேன். அந்த மிளகாத்தூள் எடுத்து சிக்குன்னு புழிஞ்சிட்டு அண்டி பருப்பு இருக்கு போல, ஒரு ஒரு கைப்பிடி அளவு அண்டி பருப்பு எடுத்து அதையும் போட்டு ஊற அதையும் போட்டு அரைச்சிருங்க. அரைச்சிட்டுக்கப்புறம் ஒரு ஃபைன் பேஸ்ட் மாதிரி கிடைக்கும். ஸோ இப்போது கடாய் வச்சு அதில் எண்ணெய் ஊற்றி அந்த நம்ம பொடிசு பொடிசாக நறுக்கி வெங்காயம் வந்து பெரிய சைஸ் வெங்காயத்தை பொடிசு பொடிசாக நறுக்கி வச்சுருக்கிறேன். அதை போட்டு தக்காளி பழம் போட்டு நல்லா வதக்குங்க. அந்த ஒரு எண்ணெய் பிரிஞ்சிரும்ல அந்த ஸ்டேஜ் உப்பு போட்டிங்கன்னா சீக்கிரம் வதக்கிடும். நம்ம ஏற்கனவே வறுத்து திரிச்சு வச்சுருக்கோம்ல, மல்லி, ஜீரகம், பெருஞ்சீரகம், பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இதுலேயும் நல்லா வறுத்து திரிச்சு வச்சுருக்கோம். அந்த பவுடரை கொண்டு அதில் போட்டுருங்க வெங்காயத்தோட. அப்புறம் மிளகாத்தூள் அண்டிப்பருப்பு அரைச்சி வச்சுருக்கோம், அதையும் அதில் தலையில் தட்டிடுங்க. கொஞ்சம் த தேவையான உங்களுக்கு கட் கட்டியான கண்டிஷன்ஸில் வேணும்னா கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க. இல்லை க கட்டியாக வேணால் தண்ணி கிளுகிளுன்னு வேணால் தண்ணி ஊற்றிக்கோங்க, இல்லைன்னா விட்டுருங்க. இதை வந்து சப்பாத்தி, சப்பாத்திக்கு நம்ம நெய்ச்சோறுக்கு இந்த மாதிரி வச்சு சாப்பிட செம்ம டேஸ்டியாக இருந்துங்க. மறுநாள் கூட அவ்வளோ டேஸ்டியாக இருந்தது. என்னடா பிளாக்காக இருக்குன்னு காட்டாதீங்க, தப்பாக எடுத்துக்கிட்டாங்க. எனக்கு வந்து வீடியோ நான் எடுக்கும்போது கரண்ட் லைட்டாக போயிட்டு, ஸோ அந்த ஸ்டேஜில் நான் இருக்கும்போது தான் எடுத்தது. அதனால் அதை கட் பண்ணலான்னு நினச்சேன் எனக்கு. பட் அந்த கட் பண்ணுறதை வந்து கொஞ்சம் இதாகிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதை வச்சு நான் உருளைக்கிழங்கு அந்த மசாலாவோட வச்சு நான் நம்ம நெ நெய்ச்சோறில் வந்து அந்த மசாலா போட்டு அப்படி சாப்பிடும்போது ஐயோயோயோ செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. இது அன்பக்கா வந்து இதில் செஞ்சாங்க. அவங்களுக்கு சப்பாத்தி வச்சு சாப்பிட்டாங்க, நம்ம சோறு வச்சு சாப்பிட்டு பார்க்கணும்னு பார்த்தோம். கூடவே அந்த மசாலா வதங்கின நேரத்தில் தயிர் ஒரு பாக்கெட் தயிர் ஊற்றிருக்கிறேன். அப்புறம் நம்ம அரைச்சி வச்ச மசாலா இதெல்லாம் போட்டுட்டு நல்லா கொதி வரட்டும். அந்த கொதி வர ஸ்டேஜில் உருளைக்கிழங்கையும் போட்டு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. ஏன்னா யாருக்குமே உப்பு நீங்கள் டேஸ்ட் பார்த்துக்கோங்க. ஏன் தெரியுமா, நம்ம யாருக்குனே உருளைக்கிழங்குல மத்தளவு உருளைக்கிழங்குல உப்பு போட்டிருக்கோம். இதில் குழம்புக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டு நல்லா அந்த கட்டி பதத்துக்கு வரட்டும். இதில் வந்து நான் என்ன பண்ணலான்னா காஷ்மீரி சில்லி போடலை. அதுக்கப்புறம் லாஸ்ட்டு ஃபைனல் டச்சாக காஷ்மீரி சில்லியும் இந்த கஸ்தூரி மட்டிமாங்களா, அது எங்கள் நான் கிடைக்கல. சரி நம்ம இருக்க வச்சு பண்ணிக்கலாம் அப்படின்னு பண்ணி பார்த்தேன். வேறு லெவலில் இருந்து நெய்ச்சோருக்கு வச்சு சாப்பிட சூப்பர் டேஸ்ட்டாக இருந்தது. நெய்ச்சோறுன்னு சொல்லோட தேங்காய் பால் சாதம். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள்.